அதாவது இவரு எம்ஜிஆர் வழியில நான் பயணிக்கிறேன், நான் வந்து அண்ணா வழியில பயணிக்கிறேன், நான் விஜயகாந்த் அவர்கள் வழியில பயணிக்கிறேன்னா இவங்க எல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு, நல்ல ஒரு அரசியல் பண்ண ஒரு தலைவர்கள். இவங்க பேரை சொல்லாம கலைஞர் பெரியார் சொல்லுவாங்க. நான் கேட்கிறேன், கலைஞர் அந்த கட்சியை நாசமாக்கினவர், அதுக்கப்புறம் அந்த கட்சியை கூறு போட்டு வைத்தவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். ஸோ இவங்க பேர்ல பயணிக்க முடியாது. அதனால தான் வந்து அண்ணா வழியில, எம்ஜிஆர் வழியில, கேப்டன் வழியில நல்ல தலைவர்கள் உதாரணமாக காட்டுறாங்க. நீங்க அவங்க பேரை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்றதுக்கு யாருக்குமே ரைட்ஸ் இல்லையா? ஒரு மாற்றம் ஒன்று கண்டிப்பா வேணும். ஏன்னா தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றல, எந்த துறை எடுத்தாலும் ஊழல், தன்னோட எந்த துறையில நான் இருக்குன்றது அமைச்சர்களுக்கு தெரியல. தமிழ்நாட்டில் எத்தனை மாவட்டம்னு ரெண்டாவது படிக்கிற குழந்தை கூட தெரியும், சேகர் பாபுக்கு தெரியல. இந்த மாதிரியான ஆட்களை வச்சுக்கிட்டு இவங்க ஒரு அரசியல் பண்றேன்னு வராங்க. அவர் எம்ஜிஆரோட வழியில தான் கேப்டன் வந்தாரு, அவர் எம்ஜிஆரையும் வணங்கினாரு, விஜயகாந்தையும் வணங்கினாரு. அப்ப தாராளமா சொல்லிக்கலாம் விஜய் எங்க வீட்டு பிள்ளைன்னு. இப்ப அதே பிரேமலதா சொன்னதை ஏன் யாருமே கவர் பண்ண மாட்டீங்க? அவங்க என்ன பண்ணாலும் கூட்டம் வரக்கூடாதுன்றதாக குழியை வெட்டி போட்டானுங்க, சேரை கொடுக்க மாட்டேனானுங்க, பஸ் போகக்கூடாதுன்னு ஆர்டிஓ மூலியமா மிரட்டினானுங்க. என்ன பண்ணாலும் வந்துச்சா இல்லையா கூட்டம்? விக்கிரவாண்டியோட அதிக கூட்டம். எங்களாலலாம் வந்து மாநாடுக்கு போயிட்டு தளபதி கிட்ட போய் பார்க்க முடியல எங்களாலாம். சொல்ல புரியுதா இல்லையா? ரொம்ப பின்னாடி இருந்து பார்த்தோம், அந்த அளவுக்கு கூட்டம்.
மாநாடுக்கே கூட்டம் கம்மியாக தான் வந்திருக்கு.
மாநாடுக்கு கூட்டம் கம்மியாக. டேய் என்னடா பேசுறீங்க? உண்மையிலேயே அந்த மாநாடுக்கு எத்தனை பேர் வந்தாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்க?
விக்கிரவாண்டியில் எவ்வளோ வந்துச்சு? இப்போ எவ்வளோ வந்துச்சு?
விக்கிரவாண்டியில 10 லட்சம் வச்சுக்கலாமா?
விக்கிரவாண்டியில் 8 லட்சம்.
சரி, 8 லட்சம், 10 லட்சம், 8 லட்சம்னு வச்சுக்க, பரவாயில்ல. இங்க அதுக்கும் கம்மியா வந்ததுன்றியா?
என்னோட
விக்கிரவாண்டியோட ஏக்கர் அளவு எவ்வளவு தெரியுமா? 300 ஏக்கர் அளவு, சரியா? இங்க 500 ஏக்கருக்கும் மேல இந்த இடம், சரியா? உனக்கு இடம் பார்க்கறதுக்கு உனக்கு அவ்வளவு பெருசுல, நீ சின்னதா உனக்கு தெரியறதால உனக்கு அப்படி தெரியுதே தவிர விக்கிரவாண்டி இடமே குறுகலான இடம், டைரக்டா மெயின் ரோடு பக்கத்துலயே சொல்ல போனா, புரியுதா இல்லையா? அந்த இடம் சின்னதா, அந்த இடத்துல பார்க்கும்போது உனக்கு கூட்டம் பெருசா தெரியுது. இங்க அப்படி கிடையாது, பயங்கர பிராடான இடம். நீ மெயின் ரோட்ல இருந்து நடந்து போறதுக்கு உனக்கு ரொம்ப தூரம் தேவைப்படுச்சு. இது இவ்வளவு சொல்றியே நீ, விக்கிரவாண்டியை விட கூட்டம் கம்மியா வந்திருக்குன்னு சொல்றியே. நான் ரெண்டே ரெண்டு கேள்வி மட்டும் கேட்கறேன். முதல்ல இது வீக் டேஸ், சரியா? வீக் எண்டு கிடையாது. வீக் டேஸ்க்கு இவ்வளவு கூட்டம் வர்றது முதல்ல பெரிய விஷயம். ரெண்டாவது, விக்கிரவாண்டியை விட அதிக கணக்கு வந்திருக்கு. நான் நல்லா பார்த்துக்கோ, நான் போய் சொல்லலாம், சரியா? டோல்கேட்ல 40,000 கார் கிராஸ் ஆயிருக்கு. கார் மட்டும் இல்லை, காரு, வேனு, பஸ் எல்லாம் கிராஸ் ஆயிருக்கு. அப்போனா 40,000 வந்திருக்குனாக்கா சும்மா நீ ரஃபா ஒரு கால்குலேஷன் போட்டுக்கோ. எங்க ஆளுங்க சொல்லுவாங்க 50 லட்சம் சொல்லுவாங்க, 30 லட்சம் சொல்லுவாங்க, எல்லாம் விடு. விக்கிரவாண்டியோட அதிகமாக வந்திருக்கா இல்லையா? இதே நீ சண்டேல கொடுத்து பாரு. ஏன் நீங்க வாண்டடா யார் சொன்னது? இந்த திமுக ஆட்சின்னு சொல்லிச்சு வாண்டடா. நீங்க வந்து இந்த டேட்ல இந்த டேட் தான் வச்சுக்கணும் காவல்துறை மூலியமா சொல்லுச்சா இல்லையா? ஏன் அவ்வளவு பயப்படுறீங்க? 25 ஆகஸ்ட் வச்சாங்க, கேப்டன் போற நாள் வச்சாங்க அப்படின்னாக்கா வரலாறு காணாத கூட்டம் வந்துரும்ன்ற அந்த ஒரே காரணத்தால் தான் இந்த டேட்ல வைக்கக்கூடாது. நீங்க விநாயகர் சதுர்த்தின்ற காரணத்தை சொன்னாங்க. சொல்ல விநாயகர் சதுர்த்தி அப்ப மட்டும் தான் உங்களுக்கு வருமா? உங்களுக்கு மறுநாள் மோடி வராரு, அப்ப வராது அவங்களுக்கு விநாயகர் சதுர்த்தி. ஸோ அவங்களுக்கா தேவைப்பட்டா இது பண்ணுவாங்க. என்ன பண்ணாலும் கூட்டம் வரக்கூடாதுன்றதாக குழியை வெட்டி போட்டானுங்க, சேரை கொடுக்க மாட்டேனானுங்க, பஸ் போகக்கூடாதுன்னு ஆர்டிஓ மூலியமா மிரட்டினானுங்க. என்ன பண்ணாலும் வந்துச்சா இல்லையா கூட்டம்? விக்கிரவாண்டியோட அதிக கூட்டம். எங்களாலலாம் வந்து மாநாடுக்கு போயிட்டு தளபதி கிட்ட போய் பார்க்க முடியல எங்களாலாம். சொல்ல புரியுதா இல்லையா? ரொம்ப பின்னாடி இருந்து பார்த்தோம், அந்த அளவுக்கு கூட்டம். நாங்கள் நின்னதுக்கு அப்புறமா சரி யாரும் வரலன்னு பார்த்தா வந்துட்டே இருக்காங்க.
மாநாடு முடிச்சுட்டு வெளில என்ன ஃபுட்டேஜ் நான் காட்டுறேன் பாரு. மாநாடு முடிச்சுட்டு நான் வெளில வரேன், அதுக்கப்புறம் ஆளுங்க வந்து நாங்கள் பார்க்கல அவர் அப்படிங்கிறாங்க. ஏங்க இவ்வளோ லேட்டாக வரீங்கன்னா நாங்கள் தூரத்துலேருந்து வரோம், வரத்துல இடம் பெண்கள் சொல்கிறாங்க இந்த மாதிரி. ஸோ அப்போ இன்னும் வந்துகிட்டே இருக்காங்கன்னா பார்த்துக்கோ. அந்த மாதிரி கூட்டம் கட்டுக்கடங்காத கூட்டம், விக்ரவாண்டியோட அதிகமான கூட்டம் இது.
வருங்கால முதலமைச்சர் சொல்றீங்க, உங்க தலைவர் சொல்றீங்க, அவர் பேச்சு கேட்க கூட உங்க தொண்டர்களுக்கு விருப்பம் இல்லை போல, எல்லாம் வந்து அப்படியே போறாங்க.
இல்லை எவனா ஒருத்தனாவது உங்ககிட்ட நாங்கள் அவர் பேச்சை கேட்க விரும்பலைன்னு சொன்னாங்களா?
சொன்னாங்க, வீடியோல சொல்லியிருக்காங்க.
யார் சொன்னது? என்னன்னு சொன்னாங்க? எங்களுக்கு அவர் கேட்க பேச்சை கேட்க விருப்பம் இல்லைன்னா.
வந்து ரோட் ஷோ பண்ணிட்டு போறாரு, நான் அவரை நாங்கள் பார்த்துட்டோம், நாங்கள் போறோம், பேச்சு நாங்கள் கேட்கலன்னு வீடியோல சொல்லி.
அவர் ரோட் ஷோ முடிச்சதுக்கு அப்புறமா அவர் பேசி ஒரு அரை மணி நேரம் பேசினாரு. அதுக்கப்புறமா தான் கூட்டம், அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் கூட்டம் கலைஞ்சு போகுது. அது வரைக்கும் சும்மா வெளில ஒருத்தர் ரெண்டு பேர் வந்துட்டு போவான், பிரச்சனை இல்லை. இந்த முக்தார் மாதிரியான ஆட்கள் கொஞ்சம் பேர் உள்ள பூந்துருப்பாங்க, சரியா? அதனால அது ஒன்று ரெண்டு கூட ஒருத்தன் வந்து ரெஸ்ட் ரூம் போறதுக்கு வருவான், ஒரு தண்ணி குடிக்க வருவான். நடந்தாலே தப்புன்னா எப்படி நான் கேட்கறேன். நம்ம இப்போ ரீசெண்டாக இந்த டிஎம்கே IT wing ஒரு வேலை ஒன்று பண்ணானுங்க. அதாவது சீமான் வந்து பேசி முடிச்சுட்டு கீழே தம்பிகளை அடிக்க இறங்கி போகும்போது பார்த்தோன்னாக்கா பின்னாடி ஒரு வாய்ஸ் ஓடிட்டே இருக்க மாதிரி ஒரு இது ஒன்று பண்ணானுங்க. அந்த மாதிரி பார்த்தோன்னா இங்கே ஒரு விஜய் பேசுற மாதிரி ஆடியோ ஓடிட்டு இருக்கும், இவங்க வெளியில போற மாதிரி வரா மாதிரி. அதெல்லாம் சும்மா சித்த யார் வேணா பண்ணலாம். எப்பா ஏஐ வாய்ஸ் மூலியமா இப்போ எவ்வளவோ டெக்னாலஜி வந்து என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. இதை மட்டும் பண்ண முடியாது, இந்த மாதிரி திரிக்க முடியாதா? அதுல நீ பாரு, ஒரு ட்ரோன் பறக்குதான், பாட்டில தூக்கி போடுறாங்களாம், ஒருத்தன் கீழே வந்து படுத்துட்டு இருக்கான் வெயில் தாங்க முடியாம, அவனுக்கு ஒருத்தன் விசிறிட்டு இருக்கான். அது நல்லா அந்த வீடியோல தெரியுது. ஆனா அவன் செத்துட்டான்டா அப்படிங்கிறாங்க. கேட்டா செத்தவன் வேற எவனா இருப்பான், எங்கேயோ விழுந்து செத்துருப்பான், எல்லாம் ஓகே. அவன் மூவ்மெண்ட் இருக்குது, அவனை செத்துட்டான்னு சொல்லிட்டு போடுறாங்க இந்த மீடியாக்கள். ஏன் மீடியாக்கள் அப்படி போடணும்? ஏன்னா பெண்ணு கொடுத்த ஆர்டர், புரியுதா இல்லை? அதனால இவனுங்க சொல்றதெல்லாம் எடுத்துக்க முடியாது. அந்த மாநாடுக்கு நானும் போயிட்டு நானும் பல பேரை பேட்டி எடுத்துட்டு வந்தேன். நிறைய பேர் தளபதியை பார்க்க முடியலன்னு மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் வராங்க அப்படின்னாக்கா அப்ப நீங்க சொல்றது எவ்வளவு அபத்தமா இருக்கு. அதாவது விஜய் பேசுறத கூட யாரும் விரும்பல, அவரை பார்த்துட்டு நாங்க கிளம்புறோம் அப்படின்ற மாதிரி. அதுக்காக எல்லாம் சென்னையில இருந்து எங்க இருந்தோ வண்டியை பிடிச்சிட்டு மதுரை வரைக்கும் வருவானுங்க. அதெல்லாம் சும்மா இவனுங்க பண்ற வேலை எல்லாமே.
மற்றவங்க தலைவரெல்லாம் வந்து உங்க கொள்கை தலைவர் கொள்கை தலைவர்ன்றீங்களே, இப்போ அவங்க ஆரம்பிச்ச கட்சியே இருக்குது, அவங்க தலைவரெல்லாம் நீங்க ஏன் திருடி திருடி வச்சுக்கிறீங்க?
யாரு கொள்கை தலைவர் வச்சது?
ஃபர்ஸ்ட் வந்து
நீ வந்து அண்ணாவையும் எம்ஜிஆரையும் சொல்ற கரெக்டா? எங்களை 5 கொள்கை தலைவர் வேற, அவங்க எங்க கொள்கை தலைவர் தான்ப்பா, அவங்க எங்க கொள்கை தலைவர் தான்ப்பா, ஓகேப்பா.
கொள்கை தலைவர் தான் ஆல்ரெடி இருக்காங்க.
அண்ணாவையும் எம்ஜிஆரையும் எதுக்கு கொள்கை தலைவரா வச்சுக்கன்னு கேக்குறீங்க, அப்படிதானே?
கொள்கை எதுக்கு அவங்க போட்டோ அவங்க யூஸ் பண்றாங்க?
ஏன் வச்சோன்றது கூட உங்களால புரிஞ்சுக்க முடியலையா? அந்த இல்லப்பா, ஐயோ அதுதான் சொல்றேன், அந்த புரிதல் தான் உங்களுக்கு இல்லைன்ற நானு.
அவங்க ஓட்டு உங்களுக்கு தேவைப்படுதா?
அந்த பதாகைக்கு கீழே என்ன போட்டுருக்குன்னு பாத்தியா? மண்டமலக்கு கொண்டையை மறைச்சியான்ற மாதிரி கீழே என்ன போட்டிருக்குன்னா, இங்க பாரு, அண்ணாக்கு கீழே 1967ன்னு போட்டிருக்கு, அந்த பக்கம் எம்ஜிஆர் கீழே 1977ன்னு போட்டிருக்கு, விஜய்க்கு கீழே வந்து 2026ன்னு போட்டிருக்கு. இதை பார்த்து கூட புரிஞ்சிக்க முடியாம கேள்வி கேட்கறீங்கன்னா தயவு செஞ்சு பால்வாடி ஸ்கூல்ல போய் படிங்கடான்னு சொல்லுவேன் நான். ஏன் தெரியுமா? அண்ணா 1967 முதல்ல ஆட்சி பிடிச்சாரு, சரியா? இவரு அதுக்கப்புறம் அங்கிருந்து வெளியில வந்து 1977 இவர் ஆட்சியை பிடிச்சாரு. ரெண்டுமே பெரிய பெரிய இது சாம்ராஜ்யத்தை எதிர்த்து ஆட்சியை பிடிச்சாரு. 2026 அதே மாதிரி இருக்கிற இந்த பெரிய தலைவர்களை ஒழிச்சிட்டு நாங்க வருவோண்டான்றதுக்காக அங்க போட்டாங்களே தவிர கொள்கை தலைவரா யார் எதுவும் சொல்ல, அவங்க வழியில அரசியல் பண்றோம்னு சொன்னமே தவிர கொள்கை தலைவர் கிடையாது. 1967 77 தெளிவா போட்டிருக்காங்க தான் ஃபுல்லாவே.
விஜயகாந்தோட பேர்லாம் உங்க மாநாடு மற்றவங்களோட தலைவரை வச்சு ஏன் அவங்க பேர்லாம் இப்ப அவங்க ஓட்டுலாம் நீங்க கவர் பண்ண பாக்குறீங்க?
ஒரே ஒரு விஷயம் தான், பிரேமலதா விஜயகாந்த் வந்து முதல்ல அவங்க வந்து இந்த மாநாடு 25 நாங்கள் டேட் சொல்லி அது மாறும் போதே பார்த்தீங்கன்னா அவங்க ப்ரெடிக்ட் பண்ணாங்க. என்ன ப்ரெடிக்ட் பண்ணாங்கன்னா, இந்த மாதிரி கேப்டன் விஜயகாந்த் அவரை முன்னெடுத்து இவர் அதன் மூலியமா ஒரு அரசியல் பண்ண போறோம்னு கேப்டன் விஜயகாந்தோட படத்தையோ அவரோட இது எதையுமே யூஸ் பண்ணக்கூடாது எங்க பர்மிஷன் இல்லாம அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு காலையில அதே பிரேமலதா விஜயகாந்த் என்ன சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா? எல்லாரும் போய் கேட்கும் போது, அதாவது விஜயகாந்த் அவர்களை நாங்க வந்து பயன்படுத்தக்கூடாது, நீங்க பேர் சொல்லக்கூடாதுன்னு சொன்னோம். ஆனா அவர் எம்ஜிஆரோட வழியில தான் கேப்டன் வந்தாரு. அவர் எம்ஜிஆரையும் வணங்கினாரு, விஜயகாந்தையும் வணங்கினாரு. அப்ப தாராளமா சொல்லிக்கலாம் விஜய் எங்க வீட்டு பிள்ளைன்னு. இப்ப அதே பிரேமலதா சொன்னதை ஏன் யாருமே கவர் பண்ண மாட்டீங்க? நல்லா கேட்டுக்க ஒரு விஷயம், அவர் விஜயகாந்த் மூலியமா விஜயகாந்தோட ஓட்டை வாங்கணுமா, எம்ஜிஆர் மூலமா எம்ஜிஆரோட ஓட்டை வாங்கணுமா? ஒரே விஷயம் தான். இந்த மதுரைக்கு வந்தா எனக்கு அவரோட ஞாபகம் வரும். எம்ஜிஆரோட பழக முடியல, விஜயகாந்தோட பழக முடிஞ்சது. ரெண்டு பேருமே நல்ல தலைவர்கள்ப்பா. நான் என்ன கேட்கறேன், இவங்க பேரை சொல்லாம கலைஞர் பெரிய சொல்ல முடியும்? கலைஞர் வழியில் நான் பயணிக்க போறேன்னு யாரா சொல்லுவானா? முட்டா பையன் சொல்லுவானா கலைஞர் வழியில பயணிக்கிறேன்னு?
கருணாநிதி, தயாநிதி அவங்க பேசுனதெல்லாம் இருக்கு.
இல்ல இல்ல அதான் இல்ல அதான் சொல்றேன். இல்ல இல்ல அதான் சொல்றேன். அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமா, அரசியலுக்கு முன்னாடி ஜெயலலிதா அம்மா கிட்ட போய் கை கட்டி நின்னதெல்லாம் நீங்க சொல்லுவீங்கன்னு தெரியும். அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமா யாரு காலுக்கு அடியில பூந்து போனாரு, யார் மகனை காப்பாத்துறதுக்கு டெல்லி போனாருன்னு அது ஒண்ணுத்துக்கு மட்டும் பதில் சொல்லு, வேற எதுவுமே தேவையில்லை எனக்கு. அதாவது இவரு எம்ஜிஆர் வழியில நான் பயணிக்கிறேன், நான் வந்து அண்ணா வழியில பயணிக்கிறேன், நான் விஜயகாந்த் அவர்கள் வழியில பயணிக்கிறேன்னா இவங்க எல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு, நல்ல ஒரு அரசியல் பண்ண ஒரு தலைவர்கள். இவங்க பேரை சொல்லாம கலைஞர் பெரியார் சொல்லுவாங்க. நான் கேட்கிறேன், கலைஞர் அந்த கட்சியை நாசமாக்கினவர், அதுக்கப்புறம் அந்த கட்சியை கூறு போட்டு வைத்தவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். ஸோ இவங்க பேர்ல பயணிக்க முடியாது. அதனாலதான் வந்து அண்ணா வழியில, எம்ஜிஆர் வழியில, கேப்டன் வழியில நல்ல தலைவர்கள் உதாரணமா காட்டுறாங்க. நீங்க அவங்க பேரை யூஸ் பண்ணக்கூடாது சொல்றதுக்கு யாருக்குமே ரைட்ஸ் இல்லை. ஏன் ஊழலை ஒழிப்போன்னு ஒருத்தர் சொல்றாரு, ஊழலற்ற ஆட்சின்னு சொல்லிட்டு அண்ணா வந்தாரு. இவங்க மதுரை மாநாட்டுல கணக்கு கேட்டதுனால எம்ஜிஆர் அதுல இருந்து வெளியில வந்தா ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு. வறுமையை ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு கேப்டன் வந்தாரு. இதெல்லாம் நல்ல குவாலிட்டி தானே, இதெல்லாம் ஏன் எடுத்துக்கூடாதுன்னு சொல்றீங்க? அப்ப இவர் வந்து எங்க நல்ல அரசியல் பண்றாருன்னு ஒரு பயமா உங்களுக்கு?
விஜயகாந்த் அவர் இருக்கும்போது உங்க காலப்பீரியட்ல தான் இருந்தாரு. அவர் இவ்வளவு நல்லது செய்யணும்னா அப்ப அவர் இருக்கும்போது அவர் கூட சேர்ந்து நீங்க அரசியல் பண்ணிருக்கலாமே. ஏன் அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் அவரை நீங்க இது பேர் சொல்றீங்க?
விஜயகாந்த் ஏன் இவ்வளவு சீக்கிரம் இறந்தார்? அவர் உயிரோட இருந்திருக்கலாம்ல. நான் இப்போ ஒரு கேள்வி கேட்பேன், கேப்டன் அவர்கள் இருந்திருந்தால் அவர் வந்து இந்நேரம் கண்டிப்பா ஆட்சியை பிடிச்சிருப்பார். அவர் இருந்திருந்தா தளபதி விஜய் அவர்கள் அரசியல் பக்கம் வரணும் அவசியமே இல்லை. அவர் அழகா நடிச்சிட்டு போவார், நாங்கள் அவரோட திரையில அவர் என்ஜாய் பண்ணிட்டு போவோம். இப்போ யாருமே இல்லை, நாட்டை கூறு போட்டு வித்துட்டு இருக்காங்க திமுக காரங்க. இதுக்கப்புறம் இந்த மக்களை மீட்டெடுக்கணும்னா வேற வழியே கிடையாது. ஒரு மாற்றம் ஒன்று கண்டிப்பா வேணும். ஏன்னா தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றல, எந்த துறை எடுத்தாலும் ஊழல். தன்னோட எந்த துறையில நான் இருக்குன்றதே அமைச்சர்களுக்கு தெரியல. தமிழ்நாட்டில் எத்தனை மாவட்டம்னு ரெண்டாவது படிக்கிற குழந்தை கூட தெரியும், சேகர் பாபுக்கு தெரியல. இந்த மாதிரியான ஆட்களை வச்சுக்கிட்டு இவங்க ஒரு அரசியல் பண்றேன்னு வராங்க. புரியுதா இல்லையா? அந்த ஒரு குடும்பத்தை வாழ வைக்கிறதுக்கு ஒரு அரசியல் பண்றாங்க. இப்போ ஒரு மாற்றம் தேவை. ஏன்னா மக்கள் தூக்கி விட்டு வளர்ந்த நான் இன்னைக்கு மக்களை நான் தான் பார்த்துக்கணுன்றதுக்காக ஒரு வராரு அவர். இதை வந்து நம்ம கேலி கூத்தாக்கிட்டு கிண்டலாக்கிட்டு எது சொன்னாலும் ஒரு குறை சொல்லிட்டு இருக்கிறது வேடிக்கையா இருக்கு உண்மையிலேயே.
இப்போ எல்லா மதுரை தெற்கு மதுரை வரைக்கும் எல்லாத்தையும் பேப்பர் பார்த்து விஜய் படிக்கிறாரு. வா, ஏன் அதை கூட மனப்பாடம் பண்ண முடியாதா விஜயால?
இல்ல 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 மனப்பாடம் கிடையாது. அதாவது மதுரையை சுத்தி உள்ள ஒரு பகுதி, சரியா? இதை ஏன் பேப்பரை பார்த்து போய் இதை ஏன் பார்த்து இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு கிழக்கு மேற்கு வடக்கு தெற்குன்றதை குழந்தை கேட்டாலும் சொல்ல அது எல்லாருக்கும் தெரியும். அடுத்து என்ன ஊர், அதுக்கடுத்து என்ன ஊர், அதுக்கடுத்து என்ன ஊர் அப்படின்றத அது எப்பவுமே வந்து ஒரு இடத்து ஒரு விஷயத்தை பார்த்தே படிக்கிறது, பார்த்து படிக்கிறதுல 10,000 பிழை பண்றது, பார்த்து ஒரு 30 செகண்ட் கழிச்சு மாற்றம் ஒன்றே மாறாதுன்னு சொல்றது தான் கேவலமே தவிர அடுத்த பாயிண்ட் இதுவா இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு முன்னெடுப்பா எடுக்கிறது ஒன்றும் தப்பே கிடையாது. அதாவது பார்த்து பார்த்து படிச்சா மட்டும் என்ன, அவரு சொல்றாரு ஒரு விஷயத்தை, அந்த விஷயத்தை நாங்க உள்வாங்கிக்கிறோம். அவர் என்ன சொல்றாருன்னா அதுல இருக்க கருத்தை பார்க்க மாட்டீங்க. யார் ஒரு பார்த்து படிச்சாரு, அவர் பேனா எழுதல, விட்டு எழுத ஒருத்தன் கீழே படுத்துட்டு இருக்கிறான், படுத்தவன் செத்துட்டான், மேல பாட்டில தூக்கி அடிக்கிறான், இதை தான் உங்களுக்கு நியூஸே தவிர என்ன கருத்தை சொன்னார். ஏன் தெரியுமா இந்த கருத்துக்கள் எல்லாம் வச்சு இப்படி எல்லாம் சும்மா அவதூறு பரப்புறது? எங்க அவர் வந்து மக்களுக்கு நல்லது செஞ்சிட போறாரு, அவர் நல்லது செஞ்சுட்டாருனாக்கா இவ்வளவு நாள் நம்ம ஊழல் பண்ணது தெரிஞ்சிரும்ன்ற அந்த ஒரு பயத்தினால ஒவ்வொருத்தன் கிளப்பி விடுறது, வேற ஒண்ணுமே கிடையாது. அதான் சொல்றேன், என்ன வேணா பேசிட்டு போ, எல்லாரும் லெஃப்ட் ஹேண்ட் டீல் பண்ணிட்டு நாங்க போயிட்டே இருப்போம், கவலையே கிடையாது. ஏன் தெரியுமா, மக்கள் கூட்டம் எங்க பக்கம் இருக்கு. இவ்வளவு அடக்குமுறைகள், இந்த அளவுக்கு ஒரு எல்லா இது கொடுக்கக்கூடாத எல்லா பிரச்சனையும் நீங்க கொடுக்குறீங்க. நீங்க நான் அதுல ஒரு விஷயம் ஒன்று பார்த்தேன். ஒரு 3 மணி நேரம் டிராஃபிக் ஜாம் மாநாட்டிலேருந்து வெளில வரும்போது, அந்த சைடில் வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றும் இல்லை, மெயின் ரோட்டில் வண்டிங்க போயிட்டு வந்தா இருக்கு. ஆனால் எங்கள் வண்டி ஃபுல்லாக ஜாம் ஆகி நிற்கிது. சரி ஓகே என்னடான்னு சொல்லிட்டு இறங்கி போய் பார்த்தா ஒரு 8 காவலர்கள் அந்த மூலையில் நின்று பேசிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அவங்க தான் அந்த ஜாமை கிளியர் பண்ண வேண்டியவங்க. 8 காவலர்கள் நின்று பேசுறாங்க. ஒருத்தர் வந்து அந்த ஒரு பஸ்ல இருந்து இறங்கி, டிவி ஒருத்தர் பஸ்ல இருந்து இறங்கி வந்து அவர் 2 பக்கம் நிறுத்திட்டு இந்த வண்டியை கொஞ்சம் அந்த வண்டியை கொஞ்சம் அனுப்புறாரு. அப்போ காவல்துறை வேலை என்ன? அப்போ இந்த அளவுக்கு ஒரு அடக்குமுறை, இது எல்லாத்தையும் சந்திச்சு இந்த இவங்கெல்லாம் மாடு நடத்திடுவாங்களா, என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு கேட்டவங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக தான் அந்த மாடை அந்த அளவுக்கு அவ்வளோ கிராண்டா பண்ணாங்க. சரியா, உடனே ஒரு கம்பம் விழுந்துருச்சு, கம்பத்தை கூட நட்ட முடியல. என்னென்ன அந்த கம்பம் விழுந்துச்சு, அவன் வாங்கினது செகண்ட்ஸ் காரா இருக்கும், தேர்ட் ஓனர் ஃபோர்த் ஓனர் இருப்பான். புது காரை வாங்கி தளபதி இறக்கி கொடுத்துருக்காப்ல. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோலாம் நாங்கள் இந்த வீடியோ பார்த்தோம், மக்கள் வெளில போன வீடியோ பார்த்தோம்னு பேசுறீங்கல்ல. ஒரு காரை வாங்கி புதுசாக கொடுத்தாரு, எந்த கட்சியில கொடுத்தாங்களா இது வரைக்கும்? ஏதாவது அசம்பாவிதம் நடந்துச்சு, ஏதோ நடந்துச்சு கொடுத்தாங்களா? ஏதாவது இழப்பீடு ஏதாவது கொடுத்துருப்பாங்களா? இங்க பண்றவரை குறை சொல்லுவாங்க. ஏன் தெரியுமா, இவர் வந்து ஏதோ பெருசா பண்ணிட போறாரு, நம்ம பண்ணலன்றது தெரிஞ்சிடும்ன்ற அது ஒரே காரணத்தால் தான், வேற ஒண்ணுமே இல்லை.
டீசென்ட் பாலிடிக்ஸ், நாங்கள் டீசெண்டாக பாலிடிக்ஸ் பண்ணுவோம். ஏன் ஒரு முதலமைச்சரை ஒரு பட்டப்பரிச்சு அங்கிள், இதெல்லாம் என்ன டீசென்ட் பாலிடிக்ஸ்?
அதாவது அங்கிள்னு சொன்னது இன்டீசென்ட்னு நீங்க சொல்றீங்கன்னா அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அது ஆழ்ந்த ஒரு கருத்தை பார்த்தீங்கன்னாக்கா அதுல தெரிஞ்சிட எவ்வளவு பெரிய, அதாவது உண்மையில சொல்றேன், சத்தியமா சொல்றேன், தளபதி லெஜெண்ட் அவர். சரியா, நான் அதாவது நல்லா கேட்டுக்கோ, அங்கிள்னா என்ன, தமிழ் என்ன?
மாமா.
மாமா. மாமா வந்து பல மாமா சொல்லலாம், தாய் மாமான்னு சொல்லலாம், முறை மாமா, அந்த மாதிரி சொல்லலாம். ஆக்சுவலா திடீர்னு ஒருத்தர் கூப்பிட்டு டே மாமா பையா அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அவன் ஒரு தரகர்ன்ற மாதிரி. தரகரோட வேலை என்ன தெரியுமா? இங்க இருந்து ஒன்னு கொடுத்து கமிஷன் வாங்கி போடுறவன் தான் தரகர், புரோக்கர்ன்ற மாதிரி. இப்ப வீடு பார்த்து கொடுக்குறாங்களா புரோக்கர், அவங்க வேலை என்னன்னாக்கா உனக்கு பார்த்து கொடுத்து கமிஷன் வாங்கி பாக்கெட்ல போடுறது. இவர் அந்த மாதிரி தானே பண்ணாரு. துப்புரவு பணியாளர்களை கொண்டு போய் ராம்கே நிறுவனத்துல கொண்டு போய் விட்டாரு, அதுல கொஞ்சம் கமிஷன் வாங்கி பார்த்தாரா? அப்ப இவர் யார்? இவர் அவரை டீசெண்டா எங்க தளபதி அங்கிள்னு கூப்பிட்டுருக்காப்ல. அதை நீங்க பெருமைப்படணும். இன்னும் அதை குச்சி விட்டுன்னு இன்னும் ரொம்ப இன்டீட்டெயிலா போக வேண்டியது வரும். அப்புறம் நாரிடும் பாத்துக்கோங்க.
ஜோசப் விஜய்க்கு மு.க. ஸ்டாலின் அவர் வந்து மாமாவா?
ஜோசப் விஜய்க்கு மாமா இல்லப்பா, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் அவர் மாமா. அதாவது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்குமே மாமா. அதாவது நீ பார்த்தனா நீ இப்படி கேட்கலாம், விஜய் அவர்கள் மாமாவானா அது அவரே சொல்லிட்டார், ஆமா ஒரு ஒரு வீட்டில் இருக்கணும் தாய் மாமா நான் அப்படின்னு சொல்லிட்டாப்புல. அதே மாதிரி மு.க. ஸ்டாலின் இருந்து அவரும் ஒரு மாமா தான், அவர் வேற மாதிரி ஒரு மாமா, புரியுதா இல்லையா? அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிற விதத்தை பொறுத்து இருக்கு எல்லாமே. அந்த மாதிரி ஒட்டுமொத்த அங்கிள் கூட்டமும் வந்து நேத்துல இருந்து கதறிட்டு இருக்கிறது தெரியுது. என்னென்ன பண்ணி முட்டு கொடுக்கலான்னு ரொம்ப ட்ரை பண்றாங்க. அதாவது பாத்தீங்கன்னா இவரு வழக்கம் போல புசியான ஏதாவது கண்டென்ட் கொடுப்பாங்கன்னு பார்த்தாங்க. பார்த்தா தலைவன் பஞ்சையில கூட அடிச்சுட்டு போயிட்டாப்ல ஃபுல்லாவே. அதுக்கப்புறம் ஆதரவா ஏதாவது பண்ணுவாருன்னு பார்த்தாக்கா மேல இருக்க அந்த ரெண்டு இதை வச்சு அவர் ஃபுல்லாவே பேசி முடிச்சாப்ல. 50 வருஷம் அரசியல், கலைஞரோட அரசியலை மொத்தத்தையும் தூக்கி போட்டு உடச்சிட்டு போயிட்டாப்ல. எதுவுமே கண்டென்ட் கிடைக்கல. என்ன பண்ணலாம்னாக்கா பத்தாயிரத்து இவரு வர மாமா குமான்னு பேசிட்டாப்ல, அங்கிள் கிங்கிள்னு மொத்தமா கதைட்டு இருக்காங்க. இதுக்கு மேல முடியாதான்னு நேத்துல இருந்து ரூம் போட்டு நோட்ஸ் எழுதிட்டு இருக்காங்க. அவனுங்க எழுதுற நோட்ஸ் தான். இங்க பத்தியா கீழே ஒருத்தன் படுத்துட்டான், இங்க பத்தியா மேல பாட்டில் அடிச்சானுங்க, இங்க பத்தியா சேரை உடைச்சிட்டானுங்க. ஏண்டா அங்க 20 லட்சம் பேர் கூடுற இடத்துல சேர்கள் உடையதான் செய்யும். தளபதியை பார்க்க மேலே நிற்கும் போது வெயிட் தாங்காம உடையதான் செய்யும். அதுக்கு என்ன பண்ண முடியும்? அந்த உடஞ்சதுக்கு காசு வாங்காமலா போயிட போறீங்க? நாங்க அப்படியே பொறுக்கிட்டு போறோம். காசு வாங்கிட்டு தானே போக போறீங்க. 1-2 சேதங்கள் ஆகத்தான் செய்யும். நேற்று வந்தான் ஒருத்தன் முக்தார் மாமா, மூத்திர சந்த முக்தார் மாமான்னு ஒருத்தன் தான். கொழாவை கூட அழுத்தி பார்க்கல, இப்படி மேலே கை வச்சுட்டு தண்ணி வரல பார்த்தீங்களா, வரல பார்த்தீங்களா, வரல பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் ஏதாவது ஒன்று பண்ணலாம்னு சொல்லிட்டு உள்ள பூந்துட்டானுங்க. இங்கே பாரு 2 பேர் குடிக்கிறானுங்க பாரு, இங்கே பாரு 4 பேர் குடிக்கிறாங்க பாரு, பார்க்கிங் ஏ பாரா மாத்திட்டானுங்க பாரு. ஏன்டா நான் என்ன கேட்குறேன், ஒரு மாடு நடக்குது, மாநாடுக்கு ஜஸ்ட் 200 மீட்டர்லேயே 2 ஒயின் ஷாப், 2 ஒயின் ஷாப் நீ வச்சனாக்கா குடிப்பாங்களா மாட்டாங்களா? சரி, நான் ஒரே கேள்வி வரேன், குடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோ, குடிக்கிறவன் தாவேக்காரன் திமுக காரன் உள்ள ஆள் பூந்துட்டான், அதுக்குள்ள நான் போக விரும்பல. ஏன்னா நான் சொன்னா உங்கள்கிட்டயும் ப்ரூஃப் இல்லை, குடிச்சவன் தாவேக்காரன் தான் சொல்றேன்னா உங்ககிட்டயும் ப்ரூஃப் இருக்காது. சரி விட்டு பரவாயில்ல. நான் ஒரே கேள்வி வரேன், உள்ள வந்த ஒருத்தனாவது ஏதாவது ரகலை பண்ணா, ஏதாவது பொண்ணுங்க கிட்ட தப்பா நடந்துக்கிட்டா, ஏதாவது ஒண்ணு உன்னால காட்ட முடியுமா? எதுவுமே காட்ட முடியாது. ஏன்னா அங்க இருக்க வந்து கூட பெண்கள் சொல்றாங்க, எங்க அவ்வளோ சேஃபாக நாங்கள் ஃபீல் பண்ணுறோம். அதாவது பெங்களூர்லேருந்து வராங்க ஒரு 2 பொண்ணுங்க 6 ஆண்கள் வரும்போது அவங்க என்ன சொல்றாங்க, நான் இவங்களோட வரும்போது ரொம்ப சேஃபாக ஃபீல் பண்ணுறேன் நான், எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா வந்திருக்க இடம் அந்த மாதிரி தளபதிக்காக வந்திருக்கும். இங்கே இருக்க பார்க்குற எல்லாருமே எங்க அக்கா தங்கச்சி மாதிரி தான் பார்ப்பாங்கன்னு சொல்லும்போது இந்த மாதிரி மற்ற கூட்டத்தில் யாராவது சொல்லியிருக்காங்களா? யோசிச்சு பாருங்க. அப்போ குடிக்கிறான் குடிக்கல, நீ வந்து எதெல்லாத்தையும் கண்டென்ட் பண்ண முடியும், எல்லாத்தையும் கண்டென்ட் ஆக்கிடுவேன், புரியுதா இல்லையா? ஆனால் உண்மையா என்ன பேசினார், அதுல என்ன கருத்து இருக்கு, அதெல்லாம் பார்க்க மாட்டீங்க நீங்க.
ஏன் சேரை உடைக்கிறீங்க? ஏன் அணில் மாதிரி மரத்து இதுல ஒண்ணு மரத்துல ஏறுறீங்க, கம்பத்துல ஏறுறீங்க, உங்க இதுல இருக்கவங்க கத்துறாங்க அங்க ஏறாத இங்க ஏறாதன்ட்டு. என்ன பழக்கம்?
இல்லை அது இல்லை, அதாவது ஒரே ஒரு விஷயம் தான். தளபதியை வந்து டிவியில் பார்த்துருப்பேன், ஃபோட்டோவில் பார்த்துருப்பேன், சிங்கத்தை எப்படி ஃபோட்டோவில் பார்த்துருப்பேன், டிவியில் பார்த்துருப்பேன்ற மாதிரி நானும் டிவியில் பார்த்தேன், தியேட்டரில் பார்த்து எல்லாத்துலையும் பார்த்தேன். தளபதி கிட்ட வரும்போது பார்த்தா எல்லாம் எழுந்து நின்று மறைக்கிறாங்க. அப்போ எனக்கே என்ன தோணுச்சுன்னா, எங்கன்னா கொஞ்சம் ஒரு ஹைட்டான ஒரு இடத்துல நின்று பார்க்கலாமா அப்படின்னு தோணுச்சு. ஆக்சுவலாக சேர்ல ஏறினா சேர் கண்டிப்பாக உடையத்தான் செய்யும் ஒன்று. ரெண்டாவது மேலே ஏறலாமான்னா ஏறதுக்கு எனக்கு பயமா இருக்கு, ஏறத்துக்கு பயம் இல்லாத ஏறி உட்காந்துப்பான், பிரச்சனை கிடையாது. இது ஏன்டா மேலே ஏறுற அப்படின்றது முக்கியம் இல்லை. கரண்ட் கம்பம் இல்லை ஏறி உயிர் கீர் ஏதாவது ஆச்சுன்னா அப்படி சொல்லு, அக்கறையா சொல்லு பரவாயில்ல. ஆனால் இதை ஒரு கண்டென்ட் ஆக்குற மாதிரி சொல்லாது. அவனுக்கு தளபதியை பார்க்கணும், எங்க இருந்தாலும் அவனுக்கு தளபதியை பார்க்கணும். ஏன்னா தளபதி வந்து ரேம்ப் வரும்போது கிட்ட வராரு, ஆனா மறைச்சிக்கிட்டாங்க ஃபுல்லா. அப்ப என்ன பண்றோம், எகி எகி பார்க்க வேண்டியதா இருக்கு. எங்க முடியாதவன் மேலே ஏறி உட்காந்து பார்த்துட்டு இருக்கான், புரியல. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. சும்மா வந்து அதாவது அங்க இருக்கவங்க கூட என்ன பண்ணாங்கன்னா, எப்பா ஸ்பீக்கர் பாக்ஸ் உடஞ்சிட போகுது, எப்பா கரண்ட் கம்பம் எனக்கு ஷாக்கு கடிச்சிட போகுது, அந்த அக்கறையில தான் சொல்லுவாங்களே தவிர தளபதியை பார்க்கக்கூடாது, மேலே ஏறக்கூடாது அப்படின்னு கிடையாது. நீ நல்லா பார்த்துக்க ஒரு விஷயம், அந்த ரேம்ப் போட்டாங்க இல்லையா, அந்த ரேம்ப்ல போடும்போது தளபதி வரும்போது அந்த இடத்துல அந்த ஃபேன்ஸ் எல்லாம் மேலே ஏறி வந்துட்டாங்க. இந்த தடவை ஃபுல்லாக மேலே வந்த உடனே அந்த பவுன்சர்ஸ் ரெண்டு பேரும் அப்படி தூக்கிட்டு போறாங்க. தூக்கிட்டு போய் கீழே போடும்போது தளபதி கூப்பிட்டு அப்படிலாம் பண்ணக்கூடாது சொன்ன அந்த இதை அதையாவது பார்த்தீங்களா இல்லையான்னு தெரியல. இல்லை அதை பார்க்காம அங்கிள் வந்து செஞ்சதுனால எப்படி நோட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இருந்தீங்களா என்னன்னு தெரியல. தூக்கி போடும்போது தளபதி சொன்னார் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி என்னன்னா ஒரு தலைவர் சொல்லியிருப்பாரா? ஸ்டாலின் பஸ்ஸில் ஏறி போய் செவில் மேலே வைக்கிறது, அப்புறம் இந்த சீமான் கீழே போய் தம்பிகளே செவில் மேலே வைக்கிறது, இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஒரு தளபதி தன்னோட ஃபேன்ஸ் அதெல்லாம் பண்ணாதீங்க வேணான்னு சொல்லிட்டு மாலையை கொண்டு வந்தவனுக்கு மாலையை போட்டு அழகு பார்த்தவர் எங்க தளபதி. அதனால சும்மா அவதூறு கிளப்பாதீங்க, அவ்வளவுதான்.
உங்களோட கட்சிக்காக மேலேறி கொடி எடுக்காங்க, அவர் வந்து ஷாக் அடிச்சிருந்து அந்த மாநாட்டில் ஒரு இரங்கல் அந்த மாதிரி ஏதாச்சும் தெரிவிக்கலாம்ல? உங்க மாநாட்டில் தானே இறந்து போனாரு.
இல்லை இல்லை கண்டிப்பா இல்லை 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 போன மாநாடுல நடந்தது அப்படின்னாக்கா நடந்ததை இங்கேயே மேடையிலேயே நீங்கள் வந்து பேசுங்க, இங்கேயே ஒரு ஸ்பீச்சை கொடுங்கன்றீங்க.
போன மாநாடுலயே அப்படிதான் பண்றீங்க, இந்த மாநாடுலயே அப்படிதான் பண்றீங்க.
அந்த குடும்பத்துக்கு என்ன செய்யணுமோ அடுத்து செஞ்சார். அதாவது உயிர் இழந்த அந்த குடும்பத்துக்கும் செஞ்சார். அதாவது வரும்போது யார் கீழே விழுந்து ஆக்சிடென்ட் ஆகி இறந்தாங்களோ அவங்களுக்கும் என்ன செய்யணுமோ அவங்க குடும்பத்துக்கு இழப்பீடு செஞ்சார். அதாவது யார் ஒருத்தரும் வாண்டடா நீ போய் கொடிக்க முன்னிட்டு சாவுடான்னு சொல்லலை, யார் ஒருத்தரும் பேனர் வச்சு சாவுடான்னு சொல்லலை, அது அவங்களா பண்றது. அது கண்டிப்பா ஒரு வருத்தமான ஒரு விஷயம் தான், இல்லைன்னு சொல்லல. அதுக்காக தளபதி எதுவுமே செய்யல. தளபதி மேடையில தான் பேசணும். தளபதி எப்படி அரசியல் பண்ணணும், தளபதி யாரை வச்சு அரசியல் பண்ணணும், தளபதி யார் கூட கூட்டணி வைக்கணும், இதெல்லாம் சொல்றதுக்கு நம்ம ரைட்ஸே கிடையாது. என்ன செய்யணுமோ அந்தந்த குடும்பத்துக்கு எல்லாம் செஞ்சார். எப்படி ஒரு பிளாக் போஸ்ட் விழுந்து ஒரு கார் நொறுங்கி போச்சு, அவங்களுக்கு புது கார் வாங்கி கொடுத்தாலும் அந்த மாதிரி உயிரிழந்தவனு கண்டிப்பா என்ன இழப்பீடோ கண்டிப்பா கொடுத்துருவாங்க கண்டிப்பா. ஏன்னா இதுல வந்து தளபதி அவர்கள் வந்து யாரையுமே சொல்லலை, நீ எனக்கு பேனர் வை, எனக்கு போஸ்ட் நட்டுன்னு. அவன் அவன் ஏரியால கெத்த காட்டுறதுக்காக அவன் என்ன பண்றான்னா பேனர் வைக்கிறான், போஸ்டர் வைக்கிறான். நீ 10 வைக்கிறியா, உன்னோட 12 வைக்கிறான் பண்றான் என் ஏரியாலன்னு அவன் கொழுப்பெடுத்து போய் பண்றான். சொல்றது புரியுதா இல்லையா? யாரையும் குடிச்சிட்டு தான் நீ மாநாடுக்கு வரணும்னு எந்த தலைவருமே சொல்றது கிடையாது. ஆனா குடிச்சிட்டு வராங்கன்னா தளபதி சொல்றது கிடையாது. ஆனா இதெல்லாம் தளபதி சொல்லாத விஷயத்துக்கு ஒருத்தன் செய்யறான் அப்படின்னும் போது அப்ப ஏன் தளபதி இதுக்கு இரங்கல் தெரிவிக்கணும்ன்ற? என்னோட ஃபேனா இருக்கான், ஓகே, என் ஃபேனா இருக்கான்னாக்கா நான் என்ன சொல்ல வரேன், டீசெண்டா வா டீசெண்டா போன்னு சொல்றேன். அதை கூட ஃபாலோ பண்ண முடியலன்னும் போது அவனுக்கு ஸ்டேஜில் போய் ஹானர் கொடு அப்படின்றது அது உண்மையில அவர் அப்படி கொடுத்தா நாங்க ஏத்துக்க மாட்டோம் உண்மையிலே. ஏன்னா அப்ப என்ன ஆகும்னா நாளைக்கு வேணும்ட்டே ஒருத்தன் குடிச்சிட்டு இல்ல கரண்ட் சாக்கு அடிச்சு சாவான், என் பேரை தளபதி சொல்லுவாருன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு லூஸ் தனமா எவனா ஒரு வேலை பண்ணுவான், அதுக்கு ஒரு வழிகாட்டா இருக்கும். அந்த மாதிரி பண்ணக்கூடாது.
இந்த அளவுக்கு தற்கொலை ஃபேன்ஸ்.
இல்ல இது தற்கொலை கிடையாது. நீங்க பாத்தீங்கன்னா அவர் மேல இருக்க ஆர்வத்துல பனைமரத்து மேல ஏறி ஒருத்தன் உட்கார்றான், அங்கிருந்து கீழே விழுந்தா என்ன ஆகும் அதை யோசிக்க மாட்டான். தளபதியை பார்த்தா போதும் அப்படின்ற மாதிரி தளபதி மேல ஒரு வெறி ஊறி போயிருக்கு. தளபதி என்ன சொன்னாலும் கேட்கிற ஒரு கூட்டம் இருக்கு. அந்த கூட்டமே தளபதிக்கான கூட்டம் தான். நான் கேட்கிற ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, தளபதிக்காக மேலே ஏறவன் கீழே விழுந்தா என்ன ஆகும்? அப்ப தளபதிக்காக அவன் கீழே விழுந்துட்டான் போது அப்பா ரொம்ப பாவமா இருக்கும், அவன் பேர் என்னப்பா, அவன் ரொம்ப ஆயுத இரங்கல்பான்னு ஒருத்தன் பேரை சொல்லிட்டா எல்லாம் ஏறு மேல மேல சும்மாவது கீழே கொஞ்சம் கை கால் உடஞ்ச மாதிரி ஏதாவது பண்ணுன்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. அதை என்கரேஜ் பண்ணக்கூடாதுன்றதான், வேற ஒன்றும் கிடையாது.